ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஏத்தமான ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். நான் தினசரி எப்படி குழம்பு செய்வேன் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 5லிருந்து 6 வெந்தயம், இது மூணுமே நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இதுவுமே நல்லா வறுத்தது போல் எடுத்துக்கலாம். இதில் நான் 20 பூண்டு பல் சேர்த்திருக்கேன். ஏன்னா என் பூண்டு பல் சின்ன சின்னதாக இருக்குதுங்கிறதுனால. இந்த பூண்டு எல்லாமே எண்ணெயிலேயே நல்லா மொறுமொறுன்னு வந்ததுக்கப்புறம் 4 நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்தது போல் எடுத்துக்கலாம். வெங்காயம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் கலர் போல் மாறி வரணும். அது வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். நல்லா டிரான்ஸ்பரண்ட் கலர் வந்த உடனே கொஞ்சமாக உப்பு போட்டு எண்ணெயிலேயே வெங்காயத்தை நல்லா வறுத்தது போல் எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சல்லுன்னு இல்லாமல் நல்லா வறுத்தது போல் வரும். இது போல் தான் நான் எப்போவுமே குழம்பு வைப்பேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா மொறுப்பட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் 200 கிராம் அவரைக்காவும் உருளைக்கிழங்கும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறத வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டரலாம். இப்போது மிதமான சூட்டில் வச்சு கலந்துட்டுக்குவோம். அப்போ தான் வெங்காயம் இன்னும் நல்லா மொறுப்பட்டு கருகாமல் இருக்கும். காய்களை நல்லா கலந்துட்டாச்சு. இதில் தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள். நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த மசாலா கூட்டுதலோ குறைச்சலோ சேர்த்திக்கலாம். அதே போல் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் போட்டு காயோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். மசாலாவோட சேர்த்தி காயை நல்லா கலந்துடும்போது காயில் மசாலாலாம் பிடிச்சி நல்ல ஒரு டேஸ்ட்டாக மொறுமொறுப்பு தன்மையாக இருக்கும். இதில் நான் 3 கையளவு மட்டும் தண்ணி தெளித்து விட்டுக்கிறேன். காய் வேகிறதுக்குன்ட்டு நிறைய தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா குழம்போட டேஸ்ட் போயிட்டு சல்லுன்னு இருக்கிறது போல் இருக்கும். ஆனால் மசாலாவோட சேர்த்தி இது போல் தண்ணி தெளிச்சு விட்டு வேக வச்சோம் அப்படின்னா காய்கறி எல்லாமே நல்லா மொறுமொறுப்பு தன்மை போல் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். காய் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு ஒரு 20 நிமிஷம் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், காய் நல்லாவே வெந்திருக்கு. அதே போல் எண்ணெயும் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு முறை காய் எல்லாத்தையுமே மசாலாவோட சேர்த்து நல்லா கலந்துட்டுக்கலாம். இதில் நான் 4 நார்மல் சைஸ் தக்காளி மிக்சியில் அரைச்சி ஊற்றிடுறேன். மிக்சியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி குழம்புல ஊற்றிடலாம். இப்போ தக்காளியோட சேர்த்தி குழம்ப நல்லா கலந்துட்டுடலாம். குழம்ப நல்லா முழுமையாக கலந்துட்டதுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்தலாம். நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். சில பேர்த்துக்கு குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறது போல் பிடிக்கும், சில பேர்த்துக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி வேணும். நான் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறது போலவே கிரேவி செஞ்சுக்கிறேன். நான் ஒரு 3/4 டம்ளர் தண்ணி மட்டும்தான் ஊற்றியிருக்கேன். ஏன்னா கடைசியில் புளியும் நான் சேர்த்துவேன் காரக்குழம்புக்கு, அதனால் இப்போ அளவாக ஊற்றிக்கலாம். குழம்பு எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டுட்டு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு காரம் அதை தேவைப்பட்டுச்சுன்னா தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்தி நல்லா கலந்துட்டுடலாம். நல்லா கலந்துட்டாச்சு. இப்போ மூடி வச்சு மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே நல்லா ஒரு கொதி விட்டு எடுத்துருவோம். தக்காளி சப்போஸ் நம்ம மசாலாலாம் சேர்த்திருந்தோம்னா அதோட பச்சை வாசனைலாம் போயிட்டு குழம்பு நல்லா கமகமன்னு ரெடியாக இருக்கும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், எண்ணெய் எல்லாமே மேலே நல்லா பிரிஞ்சு வந்து குழம்பு நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது. குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இது போல் செஞ்சோம்னா ஒரு முறை கலந்துட்டுட்டு ஒரு எலுமிச்சை சைஸ் புளி ஒரு அரை டம்ளர் தண்ணியில் மட்டும் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையுமே குழம்புல நல்லாவே வடித்து சேர்த்திட்டு கலந்துட்டுட்டு ஒரு கொதி விட்டு இறக்கினாவே போதும், குழம்பு சூப்பராக ரெடியாகிருக்கும். பாருங்கள், நான் புளி சேர்த்தி நல்லா கலந்துட்டுட்டு ஒரு கொதி விட்டு மட்டும் இறக்கிட போகிறேன். குழம்பு பாருங்கள், நல்லா சூப்பராக எண்ணெய் மேலே தேங்கி வந்து ரெடியாகிருக்கு. கடைசியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு ஒரு முறை கலந்துட்டாவே போதும். நல்லா சூப்பராக டேஸ்டியான அவரைக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.